Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. பார்த்துட்டல என்ன பார்த்தேன்? GOAT greatest of all time படம் பார்த்துட்டு வந்திருக்கேன். அதை பற்றி என்னோட ரிவ்யூ நான் பார்த்த வரைக்கும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே இந்த சேனலில் போடுறேன் அந்த சேனலில் போடுறது தானேம்பிங்க. ஸ்போர்ட்ஸுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்குது, அதனால தான் எப்படி லிங்க் எடுத்துகிட்டு வந்தேன். மும்பை இந்தியன்ஸ் வர்சஸ் சிஎஸ்கே கிளைமேக்ஸே உங்களுக்கு அந்த மேட்சை பற்றி நடக்கிற போது தான் நடக்குதுச்சே பார்க்கல. ஸோ கிரிக்கெட் கனெக்ஷன், அது venkatprabhu கேட்கணுமா? சென்னை 28 1 2 எல்லாமே கிரிக்கெட் சம்மந்தமாக தான் இருக்கும். அண்ட் இதுலேயும் இருக்குது கிரிக்கெட் சம்மந்தங்கள். அதனால் இந்த சேனலில் ப்ளஸ் மோர் வியூஸ் இதில் வரும், அதான் ஃபேக்ட்டு. நீங்களும் பாருங்கள். நீங்கள் படத்தை பார்த்தீங்களா இல்லையா உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். ரைட், படம் கோட்டு ஹை எக்ஸ்பெக்டேஷனோட வருது. இதுக்கப்புறம் ஒரு படம் நடிக்கிறார் ஹெச் வினோத், அதுக்கப்புறம் பாலிடிக்ஸ் வரப்போறேன்னு சொல்லிட்டார் ஆல்ரெடி. 3 மணி நேரம் லாங் படம். venkatprabhu டைரக்ஷன் ஏற்கனவே அஜித் வச்சு எடுத்துட்டார் மங்காத்தா. ரீசெண்டாக மாநாடு எடுத்தார் இவர் சிம்பு வச்சு. அந்த படத்தில் இருந்த ஒரு சுவாரஸ்யம் இதில் கொஞ்சம் கம்மி தான் சொல்லி ஆகணும். ஸ்ட்ரெயிட்டாகவே 400 கோடி ரூபா பட்ஜெட் அந்த படம் எடுக்கிறதுக்கு. மெயின்லி ஏஐ டெக்னாலஜி ரொம்ப நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. எடுத்தோன்னே கேப்டன் விஜயகாந்த் வர சீன் ஆகட்டும், ஸ்டார்டிங்லேயே வந்துடுறாரு அந்த ஏஐ டெக்னாலஜி ஆகட்டும், அதுக்கப்புறம் அந்த விஎஃப்எக்ஸ், இதுக்கெல்லாமே நிறைய செலவாயிருக்கும். அது நல்லா தெரியுது செலவு பண்ணியிருக்காங்கங்கிறது. பட் எந்த அளவுக்கு கதையோட ஒட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா கதை கொஞ்சம் வீக் லைன் தான். எவ்வளோ தான் நாவல்ட்டி டெக்னாலஜியை பார்த்துட்டு இருக்கிறது. அப்பா காந்தி அவர் பேர், விஜய் தான் அது. அவர் நேரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடில் இருக்கார் அவர். பிரபுதேவா, பிரசாந்த், அஜ்மல், அங்கே எல்லாருக்கும் ஹெட்டு வந்து ஜெயராம். ஸோ ஒய்ஃபு ஸ்னேகா, ஒரே ஒரு பையன் இருக்காங்க. ஃபேமிலி ட்ரிப்பாக போகிறேன், சைட் பை சைடு பிஸ்னஸ் இது ஒரு திருடன் பிடிக்கிறதுக்காகவும் போகிறாரு பேங்காக், தாய்லாந்து. அங்கே போனோன்னு என்ன ஆச்சு, பையன் காண போயிடுறாப்புல, அப்புறம் இறந்துட்டாங்கன்றாங்க சின்ன வயசுலேயே. அதுக்கப்புறம் பல வருஷம் கழிச்சு திருப்பி காட்டுறாங்க. ஒரு எமிக்ரேஷன் ஆஃபீஸராக உட்காந்துருக்காரு ஏர்போர்ட்டில், வரவங்களாம் சாப்பா குத்துற மாதிரி. அதுக்கப்புறம் திடீர்னு பழைய கதை திருப்பி இது உள்ளே வருது. சன்னு திரும்பி வராப்புல ஒரு பையன் ஜீவன், அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, என்ன நடந்தது, அதுதான் கதை. பாக்கி பார்க்கணுன்னா தேர்டில் போய் பார்த்துருங்க. சில நியூஆன்சஸை மட்டும் நான் சொல்லிடுறேன் நான் பார்த்த வரைக்கும். இதுதான் one liner. One liner more outdated தான். அது ரொம்ப ரொம்ப பழைய காலத்து father and son face off. அதை திருப்பி கொண்டு தங்கப்பதக்கம் சக்தின்னு வந்து அமிதாப் பச்சன், திலீப் குமார் நடிச்சிடலாம். கிட்டத்தட்ட அந்த சாயல் இருந்தது. பட் நெவர்தலெஸ் விஜய் ஃபுல் படமும் அவர் தான் ஷோல்டரில் கேரி பண்ணிக்கிறாருங்க. No doubt at all. Vijay தான். அண்ட் கதை தான் ஓல்ட் ஸ்கூல் தாட் டெம்ப்ளேட். அதே அது அப்பா மகன் அவங்களுக்குள்ள சண்டை, கடைசியில் என்ன ஆகுது அதான். எடுத்தோன்னா தாய்லாந்து போகிறாங்கன்னு இல்லையா, தாய்லாந்தில் போனோன்னா அந்த பட்டாயா காட்டுறாங்க. பட்டாயாவில் ஒரு சேஸு, அப்புறம் ஃப்ளோட்டிங் மார்க்கெட் காட்டுறாங்க. அந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட் நான் கூட போயிருக்கேன் பேங்காக் போனப்போ, தொப்பிலாம் போட்டு நின்றுருந்தேன். ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டு அதில் ஒரு சேஸ் அதெல்லாம் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிறத படம். அண்ட் மோகன் தான் வில்லன். அனௌன்ஸ் பண்ணும்போதே எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, மோகன் வில்லனா, என்னப்பா இவரெல்லாம் வில்லனா, என்னத்த எப்படி இருக்க போகுதுன்னு யோசிச்சிருந்தேன். நல்ல வேலை 4-5 சீன் தான் வர்றாரு. அவர் கிடையாது மெயின் வில்லன், பேருக்கு தான் வில்லன்.
சின்ன விஜய் தான் வில்லன். தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதனால் ட்விஸ்ட் கிஸ்ட் எல்லாம் நான் இல்லை, சஸ்பென்ஸ் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. லாட் ஆஃப் ட்விஸ்ட் இருக்குது. நைஸ். மிஷன் இம்பாசிபிளோட இன்ஸ்பிரேஷன் நிறையா இருந்தது. அது கார் சேஸ் ஆகட்டும், அந்த மியூசிக் ஆகட்டும், எடுத்தோடனே ட்ரெயின் சேஸ், எடுத்தோடனே ட்ரெயின் கென்யாவில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க லொக்கேஷன் 2008 9 காமிச்சு, அதுவும் கிட்டத்தட்ட மிஷன் இம்பாசிபிளில் வரும். அது தைரியமாக ஒத்துக்கிறாரு venkatprabhu. அதுலேயே ஒரு சீன்லேயே வருது மிஷன் இம்பாசிபிள் அப்படின்னு விஜய் சொல்கிற அந்த மியூசிக் போடுறது டைரக்ட்லி அதை நிறைய சீன்ஸ் அதில் இன்ஸ்பயர் ஆயிருக்காங்க. சேஸ் ஆகட்டும், ஃபைட் ஆகட்டும், அந்த டாக்ஸி சேஸ் ஒன்று இருக்குது பேங்காக்கில், அது ரீசெண்டாக அந்த மிஷன் இம்பாசிபிள் அந்த மாதிரி ஒரு சேஸ் இருக்கும். அந்த டாக்ஸி சேஸ் பார்த்தாலும் சீட் பெல்ட்டானு போட்டு போடலாம், ஒரு அவேர்னஸ் இருக்குல்ல. சீட் பெல்ட்டே இல்லை ரெண்டு பேருக்கும், விஜய் முன்னாடி உட்காந்துருக்காரு, டிரைவருக்கும் இல்லை. பட் விஎஃப்எக்ஸில் எடுத்து தான் நல்லா தெரியுது, அதுலேயே மறந்துடுறாங்க பேருக்கு. இது மாதிரி சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் தெரியணும். செகண்ட் ஹாஃபில் சென்னையில் நடக்கிற சேஸில் சீட் பெல்ட் போட்டு போகிறாரு விஜய். பட் இதில் சீட் பெல்ட்டே காணும். அது மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் பெரிய விஷயமா வைப்பீங்க. அப்போ தான் டொங்குன்னு ஒருத்தர் பின்னாடி வந்து இடிக்கிறாரு அந்த வண்டியில். அதுக்கப்புறம் தான் பிரச்சனைகளே ஸ்டார்ட் ஆகுது. நிறைய படத்தோட resemblance family man web series, அதில் கூட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ஒய்ஃபுக்கு தெரியாது ஹஸ்பண்ட் என்ன வேலை பார்க்குறாருன்னு. அதே மாதிரி தான் எங்கேயும் ஸ்னேகாவுக்கு தெரியாது, உன்னால தான் என் பையன் இறந்துட்டான் அப்படின்றதுனால அவர் விட்டு பிரிஞ்சு வாழ்கிறாங்க. இன்னொரு பெண் குழந்தை பிறக்குது, அவர் காலேஜ் விட்டு கொண்டு வரது, இதுதான் அவரோட வேலை. அதுக்கப்புறம் சொல்ல நீ தான் வந்து காப்பாற்றணும், ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது ரஷ்யாவில், எம்பசி வாசல் ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும் போ அப்படின்னு விஜய் அமுச்சு விட்றாங்க. அதுக்கப்புறம் கதை மாறுது. திருப்பி அவர் ஆன்டி ஸ்குவாட் உள்ள வந்து என்ன பண்ணுறாரு, அங்கே தான் அவர் பையனை பார்க்குறாரு, இன்னொரு விஜய். டிஏஜிங் ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க டெக்னாலஜி, எஸ்பெஷலி அந்த பையனை வர ஜீவன் ரொம்ப அழகாக கச்சிதமாக ஒரு 20 வருஷம் முன்னாடி என்ன பார்த்தோமோ கில்லி திருமலையில் பார்த்த மாதிரி இருக்காரு விஜய். பட் அதுக்கு முன்னாடி இன்னொரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று வருது. அந்த விஜய் ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாரு, ஏன் அவர் கெட்டவராக வருவாருன்னு. அதில் வந்து 14 வயசு பையனாக காட்டுறாங்க விஜய். அது சுத்தமாக ஒட்டவே இல்லை. எந்த அளவுக்கு ஆடியன்ஸ் கனெக்டிவிட்டி இருந்ததோ படத்தில், என்னதான் டிஏஜிங் என்னதான் விஎஃப்எக்ஸ் தெரிஞ்சாலும் ஒன்றி பார்க்குற நேரத்தில் அந்த போர்ஷன் வந்ததுக்கப்புறம் கிளியராக தெரியுது, சுத்தமாக ஓட்டவே இல்லை. அது ரொம்ப மோசமான விஎஃப்எக்ஸ், மோசமான ஏஐ டெக்னாலஜி அந்த சின்ன விஜயை காட்டும்போது யூஸ் பண்ணியிருக்காங்க. அது வேற மாதிரி யோசிச்சிருந்துருக்கலாம். அது ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான். மங்காத்தாக்கு அப்புறம் ஒரு venkatprabhu பார்த்தீங்கன்னா போல்டான எடுத்த படம்னு சொல்லலாம். கண்டென்ட் தான் அந்த பழைய துவச்ச கண்டென்ட் இருக்கிற மாநாடோட கண்டென்ட் நல்லா இருந்தது. டைம் ட்ராவலு அது இது அங்கே போகிறது திரும்பி வர்றது, அந்த எஸ்ஜே சூர்யா சூப்பராக இருந்தது. அந்த அளவுக்கு கதை விஷயம். பட் எல்லாத்தையுமே மறக்க அடிச்சிடறாரு நம்ம விஜய். ஃபுல் படம் விஜய் செகண்ட் லாஸ்ட் படம் பிஃபோர் பாலிடிக்ஸ் வரத்துக்குள்ளே. அண்ட் எல்லாம் டான்ஸ் ஆகட்டும், காமெடி பண்ணுறது எல்லாத்தோட முக்கியமாக பையன் இறந்து போயிட்டான் பேங்காக்லன்னு சின்ன வயசில் காட்டும்போது மியூசிக்கு, பஞ்ச் டைலாக்கு, அதுக்கு இது எதுவும் இல்லாமல் அப்படியே விஜய் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க அந்த சீனை venkatprabhu. என்ன பர்ஃபார்மன்ஸ் பா விஜய். அது சூப்பர் ஸ்டார்ன்ற பேக்கேஜை தூக்கி கீழே வச்சுட்டு அழுறா இருப்பாருங்க பையனை பார்த்துட்டு, இறந்து போன பையனை, சின்ன பையனா. பிரில்லியன் பர்ஃபார்மன்ஸ், ரொம்ப அப்படியே பின் ட்ராப் சைலன்ஸ் தேட்டரில். யூஎஸ்ஏல என்ன பார்த்துங்க, பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ். அண்ட் இப்படி தான் இருக்கணும். வெறும் நான் இப்படி தான் பண்ணுவேன்னு இல்லாமல் 4 ஃபைட்டு 3 டான்ஸ் இல்லாமல் இந்த சீன் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. Super star match.
ஓரமாக வச்சுட்டு அவரோட ஆஸ் அ ஃபாதராக அந்த சீனை காட்டினது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. லொக்கேஷன் நிறையா இருக்குது. பட்டாயா பீச் சொன்னேன், கென்யா காமிச்சாங்க, ரஷ்யா காமிச்சாங்க, பைக் சேஸு, ரெண்டாவது விஜய் பார்க்குறதாங்க அந்த ரஷ்யா ஆட்டோ, டாக்ஸி சேஸு, அவர் ஏகப்பட்ட சேஸ் இருக்குது. ஹெலிகாப்டர், ட்ரெயின் கீனு, அதுன்னு மிஷின் கன். ஆனால் விஎஃப்எக்ஸ் ஸ்டார்டிங்கில் இருக்க அந்த ட்ரெயின் விஎஃப்எக்ஸ் ஒட்டவே இல்லை சுத்தமாக. அண்ட் I don't know, Yuvan Shankar Raja தான் மியூசிக். அவர் ஃபேமிலி உள்ளே தான் எல்லாமே வச்சிருந்திருப்பார். எடுத்து நிறைய பேருக்கு ட்ரிபியூட் காட்டுறாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. நம்மளை விட்டு பிரிஞ்சு போனவங்கள. அண்ட் மற்றபடி படம் பார்க்கலாம், கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். மோகன் பத்தி திருப்பி வருது இல்லைன்னா பிரசாந்த் அண்ட் பிரபுதேவ் அவங்களும் குட்டி குட்டி கொஞ்சம் கொஞ்சம் ரோல் கொடுத்து வந்திருக்காங்க. ட்விஸ்ட்டாக கொஞ்சம் செகண்ட் ஹாஃப்லேயே கொஞ்சம் கணிக்க முடியுற மாதிரி ட்விஸ்ட் வரப்போகுது. இன்ட்ரோல் ட்விஸ்ட் வாஸ் ஹெல்மெட்டு போட்டு அவர் ட்ரெயினில் ஃபைட் பண்ணும்போதே தெரிஞ்சு போச்சு அது யார் அப்படின்ட்டுன்னு. ஸோ அதுக்கு how convenient இருப்பாங்க, கன்வீனியன்ட்டாக அந்த சீன் எடுத்த மாதிரி இருந்தது. முகத்தை காட்டாமல் ஃபைட் நடக்கும் ஜெயராம், விஜய் அந்த ஹெல்மெட் போட்டவர் கூட. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். டெக்னாலஜி தான் ஒரு நாவல்ட்டி ஃபேக்டர் படம்னு பார்த்தீங்கன்னா. மற்றபடி நிறைய படத்தில் விஜய் பண்ண அதே மாதிரி டான்ஸ், அது trisha வோட கேமியோ ஒன்று வருது பாட்டு, செம்ம டான்ஸ், பறக்குது விசில் தேட்டரில். trisha அந்த பழைய கில்லி ஞாபகம் வருது, அப்படி போடு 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 அசத்தி போடு அந்த பாட்டு, அதே மாதிரி ஸ்டெப் வைக்கிறாங்க விஜய் trisha வும் கலர்றாங்க தேட்டரு. அண்ட் இன்னும் சென்னையிலலாம் பயங்கரமாக கொண்டாடி இருப்பாங்க அந்த பர்டிகுலர் இதை. அண்ட் விஜயோட ஜேர்னி லிஸ்ட்டில் வந்து இதுக்கு கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் சொல்லணுமா முடியாது. படம் பேர் வேணால் GOAT greatest of all time. அவர் வந்த படத்தில் இது ஒன்றும் கிரேட்டஸ்ட் நம்ம சொல்ல முடியாது. யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பிஜிஎம் அங்கங்கே வந்துட்டுருக்கு. பட் நிறைய பேர் இருக்காங்க. யோகி பாபு சில இடத்துல சிரிக்க வைக்கிறாரு. அண்ட் காந்தி, நேரு, சுபாஷ் சந்திர போஸ் அதை லிங்க் பண்ணி ஆட்டோவில் போகும்போது பேசும்போதெல்லாம் கொஞ்சம் சிரிப்பை வர வைக்கிறாரு. அது நல்லா இருந்தது அந்த போர்ஷனு. அண்ட் பெரிய பட்டாளமே இருக்குது. venkatprabhuவோட கும்பல் ஒன்று இருக்கும் சென்னை 28. ஆமாம், வைபவ், ஆகாஷ், இன்னும் நிறைய பேர் வராங்க சென்னை 28ல் வந்தவங்க. என்ன மிர்ச்சி சிவாவும் ஜெயில், மற்றபடி எல்லாருமே இருந்தாங்க. பிரேம்ஜி எல்லாமே கண்டிப்பாக அவர் வருவார். கடைசியில் சேப்பாக்கில் ஓர திபுன்னு ரிமோட்டை தூக்கிட்டு, அதுதான் அவரோட மெயின் சீனு. ரொம்ப இழைச்சி போயிட்டாரு, என்னன்னு தெரியல. ஜெயராம் ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடோட ஹெட்டாக வர்றாரு. அவர் கீழே தான் அவங்க அந்த 4 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. Prabhudeva, Prashanth, Vijay and Ajmal. And இதில் எதிர்பார்த்தது தான் பேக் ஸ்டாபிங் ஒன்று கண்டிப்பாக நடக்கும்னு செகண்ட் ஹாஃபில் நடக்குது. Interval portion was very good, fantastic. 3 மணி நேரம் வெரி லாங் படம். ஃபர்ஸ்ட் 1 ஹவர் போகிறதே தெரியல. அதுக்கப்புறம் இன்டர்வல் பிளாக் வர வரைக்கும் கொஞ்சம் லேக் இருந்தது. செகண்ட் ஹாஃப் லேக்னு தான் சொல்லுவேன். ஆனால் நிறையா சேனலில் வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அப்படியே பார்த்தாங்க, சென்சார் பார்த்தாங்க, ஐயோ பேஜாராயிட்டாங்க, அவ்வளோ சூப்பர் சூப்பர், அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. ஆவரேஜாக தான் இருந்தது செகண்ட் ஹாஃப்லாம். ஒய்ஜி மகேந்தர் வராரு. அவர் வர லைன் is line அப்படின்னு ஒரு லைன் சொல்லிட்டு போகிறாரு பஞ்சு. அந்த ஒரு சீன் அவர் வர்றாரு. கடைசியில் எஸ் ஆடியன்ஸ் பல்ஸை புரிஞ்சுக்கிட்டு CSK versus Mumbai Indians final match நடக்குது சேப்பாக்கில். அங்கே தான் 2 விஜய்க்குள்ள ஃபைட்டு, பாம்பு வைக்கிறாங்க, எடுக்கிறாங்க, செக்யூரிட்டி செக்கு, ஃபுல் சேப்பாக்க ரவுண்ட் அடிச்சு காட்டுறாங்க. தேட்டர் விசில் பறக்குது. தோனி வேற ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இப்படி இப்படி நட போறாரு பேடு கட்டிட்டு நெக்ஸ்ட் வர்றதுக்கு. அப்போ விசில் விஜய்க்கு ஈக்குவலாக விசில் பறந்துன்னா பாருங்க எம்எஸ் தோனிக்கு. எம்எஸ் தோனிக்கு அந்த மவுஸ் ரைட். அண்ட் மொத்தத்தில் இந்த படம் பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். விஜய்க்காக பக்கத்தில் தேட்டரில் போய் பாருங்கள். ஓடிடி நெட்ஃப்ளிக்ஸில் வாரத்துக்கு லேட் ஆகும். சீனெல்லாம் பயங்கரமாக விசில் பறக்குது. ஜடேஜா கட்டுறாங்க, ரோஹித் சர்மா மேட்சை கட்டுறாங்க. அது எல்லாரோட ஃபேனும் கை தட்டிட்டு இருந்தாகட்டும். கடைசியில் ஒரு குட்டி கேமியோ சிவகார்த்திகேயன் வராரு, நல்லா இருந்தது. காமெடி தமாஷ் நல்லா பண்ணிட்டு இருந்தார். நான் போகிறேன், அவங்களெல்லாம் பிடிக்கும், நீ தான் பார்த்துக்கணும். சிம்பாலிக்காக ஏதோ சொல்கிற மாதிரி இருக்குது. அடுத்த ஸ்டார் நீ தான் சொல்கிறாரா தெரியல. பாட்டு தான், ரெண்டு பாட்டு வந்து திடீர்னு வந்து shocking. Placing of the song was very very wrong. Starting opening பாட்டானு okay, நடுவில் வந்த ரெண்டு பாட்டு, trisha பாட்டு கூட ஓகே. இதில் வலுக்கட்டாயமாக ஹீரோயின் கேட்குறாங்க, எதுக்கு என்ன கூப்பிட்ற, சாங் பாட்டு தான் அப்படிங்கிறாரு விஜய். அதில் ரொம்ப ஆர்டிஃபிஷியலாகவும் song placement was very wrong. அது சில லூஸ் எண்ட்ஸ், இது இவர் யார், அவர் யார், இவர் யாரெல்லாம் அவசரமாக கட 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 கடன்னு முடிச்சு எல்லாம் அவுத்து முடிச்சு எல்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி இருந்தது சில சீன்ஸ் எல்லாம், ஹவு கன்வீனியன்ட்ன்ற மாதிரி. மொத்தத்தில் அண்ட் என்டர்டெய்னிங் ஃபிலிம் தான். கொஞ்சம் ஒரு 20 நிமிஷம் கட் ஷார்ட் பண்ணியிருந்துருக்கலாம் படத்தை. கட கடன்னு போகுது. அண்ட் வேற என்ன, அவ்வளோதான், எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், கவர் பண்ணிட்டேன்னு. அண்ட் டெக்னாலஜி மட்டுமே எடுத்துருக்காங்க, no novelty factor at all. And title as I said greatest of all time கிடையாது இவரோட படம். இவர் வந்த லிஸ்டெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க. இல்லை தளபதி வர்சஸ் தளபதி அப்படின்னு சொல்லாமா? ஓகே. மோகனோட கேரக்டரே ஸ்ட்ரைட்டாகவே மிஷன் இம்பாசிபிள்லேருந்து எடுத்த கேரக்டர் தான். அவங்க அது ப்ளே புக்லேயே இருக்கும் அது. ரைட், இது ரொம்ப வளவளன்னு போயிடுச்சு. உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.